ஹாய்ப்பா, இன்றைக்கி நான் மீல் மேக்கர் நக்கட்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் ஒரு டப்பா அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இந்த அளவு மீல் மேக்கரை நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறோம். அரை மணி நேரத்தில் நல்லா தண்ணி ஆறிடும். நல்லா ஆறின உடனே இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் நல்லா புழிஞ்சி ஈரமே இல்லாமல் புழிஞ்சு புழிஞ்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இது இவ்வளோ இருக்கிறதுனால நான் இதை ரெண்டாக பிரித்து அரைச்சிக்கிறேன். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, ஒன்று ரெண்டாக கூட அரைச்சிக்கலாம், கொர கொரப்பாக. இப்போ நான் அரைச்சிட்டேன். ரெண்டு தடவை அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நாலு உருளைக்கிழங்கு, சின்ன சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு தொலியெல்லாம் உரிச்சிட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். உருவமே இல்லாத அளவுக்கு, சின்ன இது கூட கிடையாது, நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா பிணைஞ்ச உருளைக்கிழங்கையும் இப்போ நம்ம திரித்து வச்ச மீல் மேக்கரையும் ஒன்றா கலந்துக்கலாம். ரெண்டு தடவையும் அரைச்சது. எடுத்துட்டு இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை நல்லா பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாவை நல்லா பொடுசு பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெருசாக தான் நறுக்கியிருக்கேன், நீங்கள் பொடுசாக கூட நறுக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். தூள் உப்பு போட்டுக்கிட்டேன். ஒரு இந்த ஸ்பூனுக்கு இந்த அளவு ஸ்பூனுக்கு மூணு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கேன். இது ஏற்கனவே நல்லா தண்ணி இல்லாமல் கெட்டியாக தான் இருக்குது. இப்போ இருக்கிறதையும் போட்டு கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிடுவோம். ஒரு சின்ன ஸ்பூனுக்கு, நம்ம வீட்டில் இருக்கிறதுலையே சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூனுக்கும் போட்டுட்டு இப்போ இதை நல்லா கைட்டை பிசைஞ்சு விடுங்க. உருளைக்கிழங்கு, மீல் மேக்கரு, இந்த மசாலா எல்லாம் ஒன்றா கலந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா உருண்டை மாதிரி உருட்டி விரல் ஷேப்புக்கு கொண்டு வந்து அதை பட்டையை அமுக்கிக்கிறோம். இந்த பாருங்கள், இப்படி பட்டையை அமுக்கி பிசைஞ்சு பிசைஞ்சு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன்.
நல்லா பட்டையாக இருக்கிற மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப தடிமனாக இருக்க வேண்டாம். எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி பிரட்டி வச்சாச்சு. இவ்வளோ வந்திருக்கு. இப்போ நான் இதை ரெண்டு விதமாக பண்ண போகிறேன். இது வந்து மைதா மாவு, ஒரு ரெண்டு ஸ்பூன் மைதா மாவை ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்கேன். இது வந்து கார்ன் சிப்ஸு, வீட்டில் பிள்ளைங்களுக்கு பொரித்து கொடுக்குற கார்ன் சிப்ஸை ரெண்டு கைப்பிடி அளவுக்கு அள்ளி எடுத்து போட்டு அதை நல்லா நொறுக்கிக்கோங்க. கைட்டே நொறுக்க முடிஞ்ச அளவு நொறுக்கிக்கோங்க. இல்லைன்னா ஒரு சின்ன கிளாஸோட பின்பகுதியை வச்சு கூட அமுக்கி நல்லா நொறுக்கிக்கோங்க. இப்போ இந்த நம்ம பிரட்டி வச்சதையும் கார்ன்ஃப்ளவரில் மைதா மாவில் முக்கிட்டு, இது மைதா மாவும் தண்ணியும் கலந்துருக்கேன். மைதா மாவில் உள்ள தண்ணியில் முக்கிட்டு இந்த கார்ன் சிப்ஸை பிரட்டி பிரட்டி அதை ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்குவோம். முதல்ல இது ஒரு பத்து பீஸ் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இப்போ மொதல் இதெல்லாம் ஒன்று பொரித்து பார்த்துருக்கேன். சிப்ஸு மொதல் தனியாக கையில் வந்துருச்சு. இது நல்லா கேஎஃப்சியில் வாங்குகிற அளவுக்கு நல்லா இருக்கும். அந்த ஃபிங்கர் மாதிரி இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சிப்ஸ் இருக்கிறதுனால. கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கோங்க. இதை ஃபுல்லாக பொரிச்சிட்டு அடுத்து அந்த எண்ணெய் யூஸ் பண்ண வேண்டாம். நல்லா ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். டைம் வந்து ஒரு மூணு நிமிஷம் கணக்கு வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சேவும் மூணு நிமிஷத்தில் எடுத்துருங்க. சூப்பராக வந்துருந்தது. இப்போ இருக்கிற ஒரு பத்து பீஸையும் சேர்த்து போட்டு நான் எடுத்து பொரிச்சுக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே இந்த சிப்ஸில் போட்ட எல்லாத்தையுமே முதல்ல பொரித்து எடுத்தாச்சு. எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இது சாஸ் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதே இதை கட்லெட் மாதிரியும் பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம பிரட்டி வச்சதை அதே மைதா மைதா மாவில் மு முக்கிட்டு ப்ரெட் க்ரம்ஸ் வச்சுக்கோங்க. ப்ரெட் க்ரம்ஸ் இல்லைன்னா ஒரு நாலு ப்ரெட்டை மட்டும் மிக்சியில் அடித்து கூட எடுத்து வச்சுக்கோங்க. லேதா லேசாக தோசைக்கல்லை போட்டுட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி பிரட்டி வச்சுக்கிட்டேன். ப்ரெட் க்ரம்ஸில் முக்கி வச்சாச்சு. இப்போ இதை பொரித்து காட்டுறேன் பாருங்கள். இது கட்லெட்டு, வெஜ் ரோலு அந்த மாதிரி இருக்கும். அந்த டேஸ்ட்டு சிலருக்கு பிடிக்கும், சில பேருக்கு இந்த மாதிரி டேஸ்ட்டு பிடிக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அது மாதிரி பார்த்து செஞ்சுக்கோங்க.
இதையும் எல்லாத்தையுமே சிம்மில் வச்சே பண்ணுங்கள். நல்லா வெந்துருச்சு. மைதா மாவில் முக்கி இருக்குது, இப்போ ப்ரெட் க்ரம்ஸ்லேயும் முக்கி இருக்குன்றதுனால நல்லா ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இதையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சுவையான மீல் மேக்கர் நக்கட்ஸ் ரெடி. இந்த ரெண்டு நக்கட்ஸையுமே எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது நல்லா சாஃப்டாக இருக்கும், பெரியவங்க சாப்பிட்லாம். இதை நான் க பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா இருந்தது, நல்லா வெந்திருக்கு, உள்ள வரைக்கும் வெந்திருக்கு. இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது, சூடாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது, உள்ளேயும் வெந்திருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு இது எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூப்பா.